ஹாய் Ammu Arasan families, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி நாலாவது நாள் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க போங்கன்னு சொல்லியிருந்தாலும் எங்களுக்கு போக முடியாது, அது வேறு விஷயம். ஸோ அஞ்சாவது நாள் காலையில் சன்லைட்டு மாப்பிள்ள சன்லைட் காட்டு மாப்பிள்ள. ஓகே, நைட்டெல்லாம் வந்து ஏன் எடுக்கலை அப்படின்னா நைட்டு சரியான இருட்டுங்க, ஃபோன்லையும் சார்ஜ் இல்லை, இருக்க சார்ஜ் வச்சு பொத்தி பொத்தி தான் கொண்டு வந்தேனா. அப்புறம் வந்து நைட்டு பன்னெண்டரை மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி செவன் கிட்ட செவன் இருக்குமா இப்போ பார்க்கலாம் டைம்.
ஆ இருக்கு இருக்கு.
ஆ செவன் இது பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை மாப்பிள்ள ஆறரை தான் ஆகுது, சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தான் மணி ஆகுது.
ஆறரை தான்.
ஸோ வந்துட்டு வந்துட்டோம், வந்து சேர்ந்துட்டோம். அந்த பிரிட்ஜை காட்டு முன்னாடி எல்லாரும் பாருங்கள் பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜை தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் ஸ்டாப் வந்துடும். ஸ்டாப்லேருந்து உள்ளே போனால் கோயில், அவ்வளோதான். கோயில்கிட்ட வந்துட்டாங்க, அவ்வளோதான். வேறு என்ன, கொஞ்சம் கஷ்டம்தான். மாப்பிள்ளைக்கெலாம் வந்து கால் பொக்களம் வந்துருச்சு, எனக்குமே பொக்களம் வந்துருச்சு. மறுபடியும் ஓகே, நல்லபடியாக என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து கஷ்டமாக நினைக்காம அப்படியே ஃபீல் பண்ணி கொஞ்சம் பேசிக்கி பேசி சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் கலகல கலகலன்னு பேசி சிரிச்சுட்டு பசங்கள்லாம் சேர்ந்தனால நீட்டாக வந்துட்டோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் ஓகே, அவ்வளோதான். ரோட்டில் ஃபஸ்ட்டு சேஃபாக வந்துட்டோம். எங்கள் கூட வந்த ஒருத்தருக்கு வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நடந்து வந்தவர் தான். பட் ஆனால் அவர் வந்து வரும்போது எங்கள் கூட வரல, கொஞ்சம் பாதி வழியில் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகிட்டாரு. பாதி வழியில் கட் ஆகி வேறு ஊருக்காரர் தான் எங்கள் கூட வந்தார். பாதி வழியில் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகிட்டாரு. முக்கியமாக நம்ம சப்ஸ்கிரைபர் வேறு, அவர் கட்டாகி போனதுக்கப்புறம் எங்களுக்கு முன்னாடி போயிட்டாரு. நாங்கள் வந்து அவருக்கு பின்னாடி தான் வந்தோம், அவர் எங்களுக்கு முன்னாடி போயிட்டாரு. போன இடத்துல தான் அந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிட்டோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியல, நாங்களும் கோயிலுக்கு வந்துக்கிட்டதுனால தெரியல. பட் இப்போ எங்கள் கூட வந்ததில் பசங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க, நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்தாச்சு. என்ன மாப்பிள்ள டயர்ட் ஆகிட்டியா? சரி போ, அதான் கோயில் வந்தாச்சுல. இதுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா கோயில் தெரியுதுங்க, ஆனால் கேமராவில் கண்டிப்பாக தெரியாது. நைட் டைம்னா அந்த இது வந்து தெரியும், அந்த லைட் வந்து தெரியும். இப்போ தெரியறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஸோ அப்புறம் இந்த ஆறு பாருங்கள், இந்த ஆறு தான் வந்து கோயிலோட கடற்கரைக்கு போகிற ஆறு. கடலும் மழை தண்ணியும் சேரக்கூடிய ஆறு இது. அப்படியே இந்த பக்கம் போகும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேவா? அந்த அந்த ஃபோட்டோவில் என்ன எழுதியிருக்குன்னு பாருங்கள், அந்த போஸ்டரில் விஐபி பார்க்கிங். ஸோ விஐபி பார்க்கிங்க்கு மட்டும்தான். ஸோ விஐபிக்கு மட்டும்தான் பார்க்கிங். இந்த நார்மலாக இருக்கவங்களாம் பார்க்கிங்லாம் கிடையாது, அவங்களாம் எங்கிட்டாவது கொண்டு போய் போட வேண்டியதுதான். விஐபியாக இருந்தால் ஓகே, உள்ளே போய் பார்க் பண்ணிக்கலாம். இந்த ரோட்டில், இந்த ரோடு பாருங்கள், இந்த ரோட்டில் வந்து விஐபியாக இருந்தீங்கன்னா உள்ளே போய் கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து விஐபி இல்லை, ஒரு நார்மலான பர்சன் அப்படின்னா இதில் போக முடியாது. அந்த போஸ்ட்டில் இருக்கிறதுக்கான காரணம் அது அது அப்படி தான் போட்டிருக்கு. இப்போ நான் ஃபஸ்ட் டைம் வரும்போது ரோடு வந்து இந்த மாதிரிலாம் இல்லை, ரோடு வந்து ரொம்ப கல் முள்ளும் கரடு முரடுமாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து ரோடு போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. ஏன்னா விஐபி பார்க்கிங்கில், ஸோ நல்லா தான் இருக்கும்.
மாப்பிள்ளை உனக்கு அங்கே இடம் இருக்கு, விஐபி கார் பார்க்கிங்.
என்னடா யார் விஐபி? நான் பிச்சைக்காரன்டா, எனக்கு எப்படி இடம் இருக்கு?
என்ன
அதான்டா சொல்லிட்டு வந்தேன்.
என்ன சொன்ன?
விஐபியாக இருந்தால் இந்த ரோட்டில் போய் கோயில்கிட்ட பார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் VIP இல்லை, நீங்கள் ஒரு நார்மலான பர்சன் அப்படின்னா இதுக்குள்ளெல்லாம் வரக்கூடாது.
ஏன் we ஆ ஆ
ஊருக்கு ஒதுக்குப்புறமா எங்கிட்டாவது போட்டுறணும் வண்டியை.
நானும் விஐபியா?
போட்டுக்க, நீ விஐபி தான்ப்பா, உனக்கு என்னப்பா, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
ஆ ஏன் இப்படிலாம் எழுதி என்ன என்ன சொல்கிறேன்னு தெரியல போ.
என்ன ஏன்
இதுவே ரொம்ப சங்கடமா இருக்கு. ஆமாம், விஐபிக்கு மட்டும்தான்
உலகத்தில் எல்லாமே அப்படித்தான் வா. ஓகே, அப்புறம் இந்த ஆறு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆறு வந்து நல்லா ஆழமாகவே இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி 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 போட்டாக இருக்கா, குட்டி குட்டி போட்டிருக்கா. அந்த குட்டி குட்டி போட்டெல்லாம் வந்து கடலில் வந்து நிறுத்தி வைக்க முடியாது, நங்கூரம் போட்டு நிற்க முடியாது. ஏன்னா கடல் வந்து கொஞ்சம் ஆழக்கடல்னால அலைகள் அதிகமாக இருக்கும், அதனால் அதை நிறுத்த முடியாது. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியான போட் எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து அப்படி நிறுத்திக்குவாங்க. அவங்க தொழிலுக்கு போகும்போது இங்கேருந்தே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஆற்று வழியாக போயிட்டு கடலுக்கு போயிடுவாங்க.
ஒரு
அவ்வளோதான், வந்துட்டேன் கோயிலுக்கு. கோயிலுக்கு வந்துட்டு கடலுக்கு போயிட்டுருக்கோம். கடலுக்கு போயிட்டு அங்கே போய் கடலில் போய் கால் நனைச்சிட்டு தண்ணியை தெளிச்சிட்டு மாலையை கழட்டிட வேண்டியதுதான். நாங்கள் வந்து கடற்கரைக்கு வந்து வந்துட்டோம். கோயிலேருந்து கடற்கரைக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கூண்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இதை தாண்டி வந்து போய் குளிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதை தாண்டி போய் குளித்தோம் அப்படின்னா சில பிரச்சனைகள்லாம் வருது. சரி, யாராவது தண்ணிக்குள்ளே வந்து மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறனால இது வந்து குளிக்கக்கூடாதுங்கிறக்காக கூண்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கூண்டு வந்து அந்த அலை வந்து அலையோட தண்ணி வந்து நம்ம காலில் நனைக்கிற அளவுக்கு வரும். அந்த லைனில் இருந்து வேணால் நனைச்சிக்கலாம், அவ்வளோதான். ஆனால் வந்து கடலில் போய் குளிக்கவோ இல்லை மற்ற மாதிரி வேறு எதுவோ செய்யவோ கூடாது.
பரவாயில்ல, அவன் ஒரு அதிசயம் பிடிச்சவன் கண்டு.
நாம் வந்து கொஞ்சம் தூரம் கழித்து போவோம். கொஞ்சம் தூரம் கழித்து அந்த கொஞ்சம் இந்த இந்த டிஸ்டன்ஸை நடந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து கால் நனைக்கலாம், கடலில் போய் கால் நனைக்கலாங்கிற அளவுக்கு அங்கே வந்து ரெடி பண்ணியிருக்காங்களாம். ஸோ அங்கே போய் பார்த்துட்டு நம்ம போய் காலில் வந்து கடல் நனைச்சிக்கலாம்.
அப்ப இருங்கடா, நாங்க போயிட்டு வரோம்.
நீங்கள் எங்கே நாங்கள் போயிட்டு வரோம், நீங்கள் இருங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம். ஏ
வரியா நீயும்? சரி வா.
எங்க அவன் எங்க?
இவங்கெல்லாம் வந்து இங்கே கால் நனைச்சிட்டாங்க. ஸோ நானும் மாப்பிள்ளைய மட்டும் போய் அங்கே போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போகிறோம். வந்தே வந்தாச்சு இவ்வளோ தூரம், அப்படியே அலையை பார்த்துட்டு அப்படியே போயிட்டு வந்துடுவோம். என்ன மாப்பிள்ள?
ஏ ஆமா, இவ்வளவு தூரம் நடந்து வந்தபோது இதை பண்ணாம போய் ஆ போலாம்.
ஆ போய் ஓரத்துலேயே போமா, பார்த்துக்கிட்டே அப்படி பார்த்துட்டே போவோம். அப்புறம் என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து இந்த இந்த கிளிப்பு இந்த கிளிப் வந்து கோயம்புத்தூரில் இருக்கவங்களுக்காக. அவங்க நிறைய பேர் வந்து எங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கலாம் கடலுக்கு வந்து அதிகமாக பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் வேளாங்கன்னி கடல். அங்கே ஒரு போயா மாதிரி ஒரு ஒரு இது மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அந்த வலை மாதிரி. அந்த வலை தான் எல்லை. அந்த எல்லையை தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிறக்காக கட்டியிருக்காங்க. அது கட்டியிருந்தாலுமே இப்போதைக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க போல். நம்மளை உள்ளே விடலை. அது எப்போவுமே கட்டியிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபங்க்ஷன் டேட் தவிர மற்ற நாள் எல்லாமே அது கட்டியிருக்கோம்.
இந்த கடல் வந்து ஆழ்கடல் அப்படின்னு சொல்லுவோம், ஆழக்கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழமாக இருக்கும் கடல் பார்க்குறதுக்கு. பார்க்குறதுக்குள்ள அலையை பார்த்தாலே தெரியும். அலை வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து ஆழ்கடல், அலை வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அது வந்து ஆழம் இல்லாத கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதானே மாப்பிள்ள? எப்படி அலை பயங்கரமாக இருக்கா? ஆ மேலே சன்.
போட்டு போட்டு
அதெல்லாம் தெரியாது மாப்பிள்ள.
இந்த இங்கே
இந்த இடம் மட்டும் ஓப்பனில் வச்சுருக்காங்க. இது வந்து அந்த லிமிட் தாண்டி அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடம் இது மட்டும் ஓப்பனில் வச்சுருக்காங்க. இதில் போயிட்டு நம்ம குளிக்கலாம் கூடாதுங்க. அதெல்லாம் குளிக்கக்கூடாது. குளித்தா நம்மளை பார்த்து எல்லாரும் குளிப்பாங்க. அதனால் குளிக்கக்கூடாது அப்படின்னா குளிக்கக்கூடாதான். ஓகேவா? குளிக்கிற இடத்துல குளிச்சிக்கலாம். குளிச்சா ஏதோ அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல குளிக்கக்கூடாது. நம்ம போயிட்டு காலு கை எல்லாம் நனைச்சிட்டு தலையில் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வந்துட்டே இருக்கலாம். என்ன மாப்பிள்ள போலாமா? உன் விரல் மறையுதான்னு பார்த்துக்கோ.
இருட்டா இருக்கடா, இருட்டா.
அது சன்லைட்டுக்கு இருட்டெல்லாம் இருக்கும்.
ஆ
ஓகேவா?
தண்ணிக்குள்ள போடலாம் இல்லை போனேன்.
உன்னை அதோட கொண்டே விடுவேன்.
வாட்டர் ப்ரூஃப் தானே?
ஆ வாட்டர் ப்ரூஃப் போகணும் போய் என் தண்ணிக்குள்ளே போனேன்.
ஏய் இல்லை தண்ணி வருதே.
இல்லை வேணாம் பிரதர், நான் அப்புறம் அப்புறம்
டேய் மாப்பிள்ள, இது என்னால் இது ஒன்றும் இல்லை, காலை தூக்கி வைக்க முடியல.
காலை தூக்கி வைக்கல, அப்படியே இழுத்துட்டே வா.
டேய் என்ன பண்ணுற?
ஏய் என்னைய மட்டும் கவர் பண்ணு.
ஏய் உன்னை மாதிரி எப்படா கவர் பண்ண முடியும்?
மக்களே எல்லாருமே தண்ணிக்குள்ள குளிக்கிற இடம் அப்படிதான் இருக்கும். இதுக்கு நான் காரணம் இல்லை, ஓகேவா? Sorry sorry sorry. அதான் ரொம்ப பெருசா இருக்கு, ஓடிடலாம். ஏன் நீ குடு, நீ குடு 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 நிமிஷம்.
குடி
ஏ நான் இல்லப்பா, அதான் ரொம்ப பெருசா இருக்கு, நம்ம பார்க்காத கடலா.
அனுப்ப.
என்ன மாப்பிள்ள டக்குன்னு ஓடுங்க, ரிஸ்க்கு போடணும்.
நம்ம பார்க்காத கடலா? ஆனால் சில்லுன்னு இருக்காங்களே.
ஆ காலை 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 தண்ணியில் ஜில்லுன்னு தான் இருக்கும்.
புறா புறா போன பிடி போன பிடி போன பிடி.
ஓகே, நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பசங்கள்லாம் வந்து இன்னொரு லைனில் போனாங்க, நாங்கள் இன்னொரு லைனில் போனோம். என்ன நாங்கள் ரெண்டு பேருமே நீட்டாக சாமி கும்பிட்டு அழகாக சாமி கும்பிட்டு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இந்த தேங்காயும் இந்த தட்டும் வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த திரி வந்து நாங்கள் பற்ற வைக்கலைங்கிறனால இந்த திரியும் நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். அப்புறம் வந்து இந்த வருஷம் வந்து உள்ளுக்குள்ளேயே சர்ச்சுக்குள்ளேயே போய் ஃபாதர்கிட்டே வந்து மெழுகுவர்த்திலாம் பற்ற வச்சுட்டு ஃபாதர்கிட்டே வந்து மாலையை கழட்டிட்டோம். எப்போவுமே வந்து நாங்கள் தான் கழட்டி கொடிமரத்தில் போடுவோம். இல்லைன்னா வேறு யாராவது பக்கத்தில் பெரியவங்க இருப்பாங்க, அவங்க கழட்டி போடுவாங்க. இந்த டைம் வந்து ஃபாதர்கிட்டே கழட்டி அவங்களே கழட்டி வாங்கிட்டாங்க. ஓகே, ஹாப்பி தான். ஒரு வழியாக வந்து மாலையை போட்டு அங்கேருந்து நடந்து வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டாச்சு, மாலையும் கழட்டியாச்சு. ஓகேங்க, எங்கே போகிறாங்க?
இந்த போகிறேன் பாரு, இந்த நிற்கிறான் பாரு இவன்.
யார்?
இந்த
ஆ டே சைமான்,
டைமோ.
ஓகே, அவங்களும் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. சரிங்க, ஓகே,
ஓகே, நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு, எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு.
சிறப்பாக முடிஞ்சுச்சு.
என்ன
அடுத்து அவ்வளோதான், போயிட்டு நம்ம குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிடலாம்.
ஆ ம்.
அப்புறம் இந்த இடம் வந்து கோவிலுக்கு வந்த நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கோவிலுக்கு வராதவங்க பார்க்காதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இது என்ன அப்படின்னா, முட்டி போட்டு நேர்த்திக்கடன் வச்சு நடந்து போவாங்க. இதோட தூரம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கிலோமீட்டர் வந்து இந்த மண்ணிலே வந்து முட்டி போட்டே நடந்து போகணும். நானே பார்த்துருக்கேன். சம்டைம் நிறைய பேருக்கு இந்த முட்டியெல்லாம் தேஞ்சு ரத்தமெல்லாம் வந்திருக்கு. ஓகேங்க, நம்ம வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி கால் மேலே கால் வச்சு அங்க பிரதர்சனம் பண்ணி போகிற மாதிரி கூட போகிறாங்க. ஓகே, அவ்வளோதான், கோயிலுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து அந்த கோயிலில் போய் நீட்டாக மாலையும் கழட்டிட்டு அழகாக வந்தாச்சு. இனிமேல் சின்ன வேளாங்கண்ணியில் போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டுடலாம். அவ்வளோதான், இங்கேயும் வந்து சாமி கும்பிட்டாச்சு ரொம்ப நல்லபடியாக. இதுதான் வந்து அந்த மாதாவுக்கு வந்து அந்த பையன் வந்து பால் கொடுக்குற அந்த அந்த இடத்த வந்து அப்படியே அழகாக காட்டியிருக்காங்க. உள்ளே வந்து ஸ்டாச்சு தான் இருக்குது, ஆனால் கண்ணாடி போட்டு மூடி வச்சுருக்காங்க. ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. பாய்.